எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய இலக்கிய பதிவு இட்டு உண்டு இரும். இதான் இட்டு உண்டு இரும். அதென்ன இட்டு உண்டு இரும்? இப்ப கண்ணதாசனுடைய ஒரு பாடலை பார்த்தோம்னா, பொறப்பதும் போறதும் இயற்கை, சிலர் புகழ்வதும் இகழ்வதும் செயற்கை, பறப்பதும் பாய்வதும் வேட்கை, பணி புரிவதும் ஓய்வது வாழ்க்கை பாடியிருக்காரு. அப்ப இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? நிலையில்லாத வாழ்க்கை. திருமூலர் சொன்னாரே, ஊர்கூடி நின்று ஒலிக்க முழங்கிட்டு பேரினை மாற்றி பிணமென பேரிட்டு சூறையாம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு ஒழிவார்களே சொன்னாரே. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? நிலையில்லாத வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்பது நிலையற்ற தன்மையுடையது. இந்த பூமியில் நிலையாக வாழக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் ஒருவரும் இல்லை. அதான் கவியரசு சொன்னார், போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா சொன்னாரே. அப்படிப்பட்ட உலகம் இது. கணிச்சி குறும்படை கடுந்திரல் ஒருவன் பிணிக்கும் காலை இறங்குவீர் மாதோனரே நரிவெரு தலையார். சரி, அப்ப அப்படி நிலையில்லாத இந்த வாழ்க்கையை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஔவையாருடைய நல்வழி பத்தாவது பாடல என்ன சொல்றார் அப்படின்னா, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்தீர் கேட்கிறார். ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் கூட மாண்டவர்கள் இறந்தவர்கள் மீண்டும் உயிர் பெற்று வருவார்களோ? இந்த மாநிலத்தில் வாழக்கூடிய மக்களே, உங்களுக்கு சொல்லப்பட வேண்டிய செய்தி ஒன்று ஔவையார் சொல்றார். ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்தீர் வேண்டா. வருத்தப்பட்டு பயனில்லை, வருத்தப்பட வேண்டாம். நமக்கும் அது வழியே நாம் போம். நமக்கும் ஒரு நாள் அந்த வழி உண்டு, நம்மளும் போக போறோம்.
எல்லாரும் போன வழி நான் போகும் முன்னே இரண்டினில் ஒன்று பார்ப்பேனடா, அந்த யமனையும் கேள்வி கேட்பேனடா கண்ணதாசன் சொன்னாரு. அப்ப எல்லாரும் இந்த பூமியில் எப்பொழுது அழைப்பு வருகின்றதோ நாம போயிருவோம். அப்ப நிலையாக வாழக்கூடிய தன்மை இந்த பூமியில் இல்லை. சரி, அப்ப என்ன செய்யணும்? எமக்கு என் என்று. அதனால இந்த பூமியில அழுவதனால பயன் இல்லை. அப்ப என்ன செய்யணும்? இட்டு உண்டு இரும். என்ன இட்டு உண்டு இரும்? மற்றவர்களுக்கு வழங்கி நீயும் உண்டு கவலையற்று இரு. கவலைப்படாத. இந்த பூமியில கவலைப்பட்டு ஆக போறது ஒண்ணுமே கிடையாது. அறவழி சிந்தனையாக அறம் செய்து வாழ். அறம் செய். என்ன அறம்? எப்படி செய்வது? மனதால், உடலால், பொருளால் செய்யலாம். இப்படி அறவழி சிந்தனையை வளர்த்துக்கொள். அதனால இறந்தவர்களை பற்றி புலம்பிக் கொண்டு வாழ்ந்து கொண்டு வாழ்க்கையை வீணடித்து விடாதே. அப்ப செய்ய வேண்டியது என்ன? அறம் செய்வோம், நலம் காண்போம். நன்றி, வணக்கம். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இதுபோல நல்லதொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.